ஜூலை பதினாறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஜெபமும் மாற்றமும். இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் நூற்றி ஏழு வசனங்கள் இருபத்து மூன்று முதல் முப்பத்து ஏழு வரை. கப்பலேறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே, அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள். அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலைகளை கொந்தளிக்க பண்ணும். அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள். அவர்கள் ஆத்துமா கிலேசத்தினால் கரைந்து போகிறது. வெறித்தவனைப் போல் அலைந்து தடுமாறுகிறார்கள். அவர்களுடைய ஞானமெல்லாம் முழுகிப் போகிறது. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. அமைதலுண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் துதித்து ஜனங்களின் சபையிலே அவரை உயர்த்தி மூப்பர்களின் சங்கத்திலே அவரை போற்றுவார்களாக. அவர் ஆறுகளை அவாந்தர வெளியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாகவும் மாற்றுகிறார். அவர் அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார். அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சைத் தோட்டங்களை நாட்டுகிறார்கள். அவைகள் வரத்துள்ள பலனை தரும். குறிப்பு வசனம்: அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுகிறார். சங்கீதம் நூற்று ஏழு இருபத்தி எட்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் போதகர் கிறிஸ்டியன் ஃபியூரர் ஜெர்மனியில் உள்ள லீப்சிக் செயின்ட் நிக்கோலஸ் தேவாலயத்தில் திங்கட்கிழமை ஜெபக்கூட்டங்களை தொடங்கினார். பல ஆண்டுகளாக உலகளாவிய வன்முறை, அடக்குமுறை மற்றும் கிழக்கு ஜெர்மன் ஆட்சியின் நடுவிலும் தேவனிடம் சமாதானம் வேண்டி ஒரு சிலர் கூடி ஜெபித்தனர். கம்யூனிஸ்ட் அதிகாரிகள் தேவாலயங்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த போதிலும் சபை வாசலுக்கு வெளியே வெகுஜன கூட்டம் வரும் வரை அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அக்டோபர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது அன்று எழுபதாயிரம் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து அமைதியான முறையில் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
எந்த கலவரத்திற்கும் பதிலடி கொடுக்க ஆறாயிரம் கிழக்கு ஜெர்மன் போலீசார் தயாராக இருந்தனர். கூட்டம் அமைதியாக இருந்தது. ஆனால் வரலாற்றாசிரியர்கள் இந்நாளை ஒரு வரலாற்றுச் சிறப்பாகவே கருதுகின்றனர். ஒரு மாதம் கழித்து பெர்லின் சுவர் இடிந்து விழுந்தது. பெரிய மாற்றம் ஜெபக்கூட்டத்துடன் தொடங்கியது. நாம் தேவனிடம் திரும்பி அவருடைய ஞானத்தையும் பலத்தையும் நம்பத் தொடங்கும்போது விஷயங்கள் பெரும்பாலும் மாறவும் மாற்றி அமைக்கப்படவும் தொடங்குகின்றன. இஸ்ரவேலைப் போலவே துன்பத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது நம்முடைய மிக மோசமான இக்கட்டான நிலைகளை ஆழமாக மாற்றியமைக்கவும் நம்முடைய மிகவும் வேதனையான கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் கூடிய தேவனை நாம் கண்டு கொள்வோம். தேவன் கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் மாற்றுகிறார். நாம் யாரிடம் ஜெபிக்கிறோமோ அவரே நமக்கு விரக்தியிலிருந்து நம்பிக்கையையும் அலங்கோலத்திலிருந்து அழகையும் கொண்டு வருகிறவர். தேவன் அவரது காலத்திட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறவர். அவர் செய்யும் மறுரூபமாக்கும் பணியில் நாம் எவ்வாறு பங்கு கொள்கிறோம் என்பதே ஜெபம். தேவன் மாற்றத்தை ஏற்படுத்துவதை நீங்கள் எப்போது கண்டீர்கள்? அவருடைய செயல்களுக்கும் நமது ஜெபங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? தேவனே, எனக்கும் உம் மறுரூபமாக்கும் கிரியை தேவை. உம்மால் மட்டுமே மாற்றக்கூடியதை எனக்காக மாற்றியருளும். ஆமென்.